நட்பவி யோகி ராம்சுரத் குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் வாழ்க்கையில சகல விதமான வெற்றிகளும் கிடைப்பதற்கு நல்ல தொழில் நடக்கிறதுக்கு நல்ல பண வரவு அதிகமாகறதுக்கு நம்ம இன்னைக்கு வந்து ஒரு எண்களை சொல்ல போறேன் அந்த எண்களை வந்து ஐம்பத்தி நான்கு முறை பச்சை நிற பேல லாங் சைஸ் நோட்புக்ல எழுதுங்க இந்த மாதிரி எண்களை எழுதும் போது என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்துக்கு ஒரு எண்ணு கூட இன்னொரு எண்ண இணைக்கும் பொழுது அதை நம்ம எழுதும் பொழுது நம்ம ஆறாவில் ஒரு தடை ஒரு பொருளாதார தடை இருக்கு ஒரு பண வரவுல தடை இருக்குன்னா அந்த தடையை இந்த இந்த எண்களோட எனர்ஜி வந்து கிளியர் பண்ணும் அப்ப இதெல்லாம் மாதிரி புரிஞ்சுக்கிட்டு செய்ய ஆரம்பிங்க இந்த எண்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து நான்கு நான்கு ஏழு ஒன்பது ஐந்து ஒன்பது இந்த எண்கள் வந்து மராக்குலா ரிசல்ட் கொடுக்க வேண்டியது இது எல்லா விஷயத்துக்கும் பணத்துக்காகட்டும் தொழிலுக்கு வீட்டுல ஒரு தடை இருக்கு அப்படின்னாலும் ஒரு கல்யாணம் எதுவா இருந்தாலுமே இந்த எண்கள் வந்து அவ்வளவு சூப்பரா வேலை பார்க்கும் அதனால இந்த எண்களை வந்து ஐம்பத்தி நான்கு முறை பச்சை நிற பேனால எழுதுங்க நிச்சயமா ஒரு நல்ல மாற்றம் வரும் நற்பவி